எபிசோட் 68. பார்வை ஒன்றே போதுமே Mr & Miss கதைக்களத்துக்குள் போகலாமா? வாருங்கள். சார், லாக்அப்ல நேத்து சந்தேக கேஸ்ல கூட்டி வந்த பையனை என்ன பண்றது சார்? அப்படியா? சரி, நான் ஒன்னு சொல்றேன், அதை செய்றீங்களா? ஆ, ஓகேங்க சார். ஒரு குவார்டர் போய் வாங்கிட்டு வாங்க, அவனுக்கும் ஊத்தி கொடுத்து நீங்களும் நல்லா சரக்கு ஏத்துங்க. ஒரு நல்ல பாட்டு போட்டுட்டு ஒரு குத்து போடுங்க. அதை வீடியோ எடுத்து இன்ஸ்டாகிராம், ஃபேஸ்புக், வாட்ஸ்அப் இப்படி எல்லாத்துலயும் போடுங்க. உங்களுக்கு சீக்கிரத்திலேயே நல்ல ஒரு ப்ரொமோஷன் கிடைக்கும். என்ன சொல்றீங்க சார்? என்னங்க சார், வேற என்ன சார் சொல்லணும்? இதெல்லாம் கூட நான் உங்களுக்கு சொல்லி தரணுமா? சொல்லுங்க. Sorry sir. போங்க, அவன் ஊரு பேர் என்ன, ஜாதகம் எல்லாத்தையும் வாங்கிக்கிட்டு அவனை அனுப்புற வழிய பாருங்க. 10 தடவை கேப்பீங்களா? இது 2வது தடவை என்கிட்ட வந்து கேக்குறீங்க. சாரிங்க சார். கொஞ்ச நேரம் நில்லுங்க. கபிலன் வந்திருக்காரா? வந்திருக்காரு தான் நினைக்கிறேன் சார். வர சொல்லுங்க. சரிங்க சார் என்று அங்கிருந்து கான்ஸ்டபிள் கிளம்ப கபிலனும் அவர் எதிரே வர, சார் சார் சொல்லுங்க. இன்ஸ்பெக்டர் உங்களை பார்க்கணும்னு சொன்னார் சார். அவரை பார்க்க தாங்க போயிட்டே இருக்கேன். ஓகேங்க சார் என்று சொல்லிவிட்டு கான்ஸ்டபிள் அங்கிருந்து நகர கபிலன் இன்ஸ்பெக்டர் ரூமுக்கு போக இன்ஸ்பெக்டரை பார்த்த கபிலன் சல்யூட் அடிக்க, உட்காருங்க கபிலன். என்னாச்சு அந்த கேஸ்? அந்த பொண்ணு லோகேஸ்வரி இல்லையா, விசாரிச்சிங்களா? ஏதாச்சும் எவிடன்ஸ் கிடைச்சதா? சார், நாங்களும் தேடிட்டே தான் சார் இருக்கோம். நேற்று ஆக்சுவலா அவங்க வீட்டு பக்கம் போயிட்டு அங்க பக்கத்துல இருக்கிறவங்களெல்லாம் விசாரிக்கலான்னு போயிருந்தோம் சார். ஏதாவது எவிடன்ஸ் கிடைச்சதா? சொல்றேன் சார். சரி, போஸ்ட்மார்ட்டம் ரிப்போர்ட் என்னாச்சு சார்? சார், அந்த ரிப்போர்ட்ல வந்து ரேப் அட்டம்ப்ட் எதுவுமே இல்லைன்னு வந்திருக்கு. பட் அவங்களோட இடது கையில வந்து நகம் பதிஞ்சு இருக்கிறதா போட்டிருக்கு. அந்த நகம் வந்து ரொம்ப ஆழமா இருக்கு. ஸோ ஃபோர்ஸ்ல யாரோ தள்ளி விட்டுருக்கணும். அதுல அவங்க விழுந்ததுல வந்து ஏதோ கல்லுல சமயம் அடிபட்டிருக்கு. அந்த ரத்தம் கசிஞ்சதுனால ஜாஸ்தி இறந்திருக்காங்க. அது இல்லாம பேக்ல முதுகுல எல்லாம் பலத்த காயம் இருக்கு அந்த ஃபோர்ஸ்ல அப்படின்னு இருக்கு சார். அது மட்டும் இல்லை, இது தவறுதலா நடந்திருக்க சான்ஸ் இல்லை. யாரோ பிளான் பண்ணி இதன் ஃபோர்ஸா அவங்கள தள்ளி விட்டுருக்காங்க அப்படின்றது வரைக்கும் இருக்கு சார். சரி, ஏதோ குடுத்தன வீட்டுக்கு போனதா சொன்னீங்களே, அதுல என்ன தெரிஞ்சுது சார்? அதுல வந்து ஒரு 20 வயசு பையன் வந்து அவங்கள வந்து ஒரு ஆளோட டி நகர்ல பார்த்ததா சொன்னான் சார். சரி, டி நகர்ல என்ன கடை ஏதுன்னு தெரிஞ்சுதா? சொன்னான் சார். அப்ப அங்க போயிட்டு ஃபுட்டேஜ் எடுத்து பார்க்க வேண்டியது தானே? இல்ல சார், அவ்வளவு பெரிய கூட்டத்துல வந்து போறவங்க எவ்வளவு பேர் கூட்டமா இருந்தா என்ன சார்? அவங்க என்னைக்கு போனாங்க, எந்த நாள்ல அவன் பார்த்தான்றத கேட்டு என்ன டைமிங் கேட்டா தெரிய போகுது. இதுல என்ன? இல்ல சார், செய்யறோம் சார். எதுக்கு டிலே பண்ணிட்டே இருக்கீங்க சார்? மேலிடத்துல இருந்து ப்ரெஷர் ஜாஸ்தி ஆயிட்டே இருக்கு. உங்களுக்கு புரியுதா இல்லையா?
புரியுது சார். சரி, கால் ட்ராக் பண்ணீங்களா? யாரோட? என்னாச்சு? எல்லாரும் ஏன் இப்படி இருக்கீங்க? லோகேஸ்வரியோட நம்பரை தான் ட்ராக் பண்ணீங்களான்னு கேட்டோம். இல்ல சார், நாங்க ட்ராக் பண்ணிட்டோம் சார். என்ன சார்? ஆக்சுவலா வந்து 2 மாசத்துக்கு முன்னாடி ஒரே நம்பர்ல இருந்து ஒரு 4 தடவை கால் வந்திருக்கு சார். அதுக்கப்புறம் வந்து இவங்க இறக்குறதுக்கு முன்னாடி நாளும் அதே நம்பர்ல இருந்து கால் வந்திருக்கு சார். இன்பிட்வீன்ல எந்த காலும் அந்த நம்பர்ல இருந்து வரல சார். அதனால அந்த நம்பருக்கு வந்து கொஞ்சம் டவுட்டா இருந்தது. அதனால கால் பண்ணி கேட்டோம். பட் அந்த கால் வந்து சுவிட்ச் ஆஃப்னு இருந்தது சார். சரின்னு அதோட அட்ரஸ் எடுத்துட்டு வீட்டுக்கு போனோம். அங்க வந்து ஒரு அம்மாவும் பையனும் மட்டும்தான் இருக்காங்க அப்படின்னு நியூஸ் கிடைச்சது. பட் பையன் வந்து ஒரு 45 வயசு இருக்கும் அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. பட் அவங்களுக்கு அவ்வளோ பெருசா தெரியல. பையன் நைட்டோட நைட்டு தான் வந்து போவான் அப்படின்னு. ஸோ மேபி இது அந்த ஆளா கூட இருக்கலாமே. நீங்க ஏன் இமிடியேட்டா இன்னும் ரிப்போர்ட் எடுக்கல? இல்ல சார், அக்கம் பக்கத்துல யாருக்கும் அந்த ஆளை பத்தியும் அந்த ஃபேமிலி பத்தியும் தெரியல. கிட்டத்தட்ட அவங்க காலி பண்ணி ஒரு மாசத்துக்கு மேல இருக்கு. அந்த வீடு பூட்டு போட்டு இருக்கு. ஸோ எந்த எவிடன்ஸும் எங்களுக்கு கிடைக்கல சார். என்னங்க சொல்றீங்க? அந்த நம்பர் இருக்கா இல்லையா? இருக்கு சார். நம்பர் வோடபோனா இல்ல ஜியோ நம்பரான்னு பாருங்க. சோ அந்த நம்பர்ல போயிட்டு அந்த ஆபீஸ்ல போயிட்டு அந்த நம்பர் வந்து எந்த டைம்ல எந்த டேட்ல எடுத்திருக்கான்னு பாருங்க சார். எல்லாருக்கும் சிம் ப்ரொவைட் பண்ணும்போது அட்ரஸ் மட்டும் இல்லாம ஆதார் கார்டும் பிளஸ் அவங்களோட போட்டோஸை எடுத்து தானே அவங்க ப்ரொஃபைலை எடுத்ததுக்கு அப்புறம் தானே வந்து சிம்மே ப்ரொவைட் பண்ணிட்டு இருக்காங்க இப்பெல்லாம். ஆமாங்க சார். அப்புறம் என்ன, அவங்க கிட்ட போனா கிடைக்க போகுது. அந்த ஆள் எப்படி இருப்பான் என்ன ஏதுன்னு தெரிஞ்சிருமே. இதை என்ன நான் உங்களுக்கு சொல்லணுமா? இல்ல சார், மத்த டீடைல்ஸும் சேர்ந்து கலெக்ட் பண்ணிட்டு இருக்கோம், அதனால அதுக்கு டைம் ஒதுக்கி. எதுக்கு டிலே பண்றீங்க? யாரா தெரியுதா அவன் தான் பண்ணிருப்பான்ற மாதிரி தோணுது. நீங்க ஏன் இன்னும் எடுக்காம இருக்கீங்க? சாரி சார், நான் இன்னைக்கு ஈவினிங்குள்ள அந்த ஒர்க்கை முடிச்சிடுறோம் சார். உங்களுக்கு இன்னைக்கு ஒரு நாள் தான் டைம், அதுக்குள்ள இந்த ஒர்க்கை வந்து முடிச்சாகணும். இல்ல சார், ஃபாஸ்டா முடிச்சிடுறோம் சார். ஓகே. இதன் தொடர்ச்சி அடுத்த எபிசோடில் பார்க்கலாம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் அன்பு உதய்ஸ்ரீ. நன்றி, வணக்கம்.